அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கும் சலாம்.
என் பேர் குர்ஷித் பானு. நான் சுப்பிரமணியபுரம் கிளையிலேருந்து பேச கேட்குறேன். தத்து எடுக்கலாமா? அப்படி தத்து எடுத்தால் பால்குடி சட்டம் என்ன? அந்த பால்குடி சட்டத்தில் வந்து ஒரு ஆணுக்கு அந்த எடுக்கப்பட்ட பெண் குழந்தை மகரமாக மாற முடியுமா? எடுக்கப்பட்ட ஆண் குழந்தை அந்த பெண்ணுக்கு வந்து மகரமாக மாற முடியுமா? அப்படி மகரமாக மாறிட்டா அவங்களுக்கு சொத்துல பங்கு கொடுக்க முடியுமா?
பாலூட்டக்கூடிய விஷயத்தை பற்றி கேள்வி கேட்டாங்க. பாலூட்டுவதை பொறுத்த வரைக்கும் பால் ஊட்ட முடியும். ஆனால் அதற்கு நிறைய பல நிபந்தனைகளை மார்க்கம் விதிக்கிறது. ஒருவர் ஒரு குழந்தையை தத்தெடுக்கிறார்னு சொன்னா அந்த குழந்தை இரண்டு வயதுக்கு உட்பட்ட குழந்தையாக முதல்ல இருக்கணும். ஏன் அப்படி சொல்றோம்? இஸ்லாமிய மார்க்கத்தின் சட்டப்படி பால்குடி பருவம் என்பது இரண்டு ஆண்டுகள். ஃபிசாலஹு ஃபி ஆமைனி அப்படின்னு நல்லா சொல்றான். பால்குடி பருவம் என்பது என்ன? இரண்டு ஆண்டுகளாகும். அப்போ ஒருத்தர் மூணு வயசுல ஒரு பெண் ஒரு பிள்ளையை தத்தெடுக்கிறாருன்னு வைங்களேன், அதுக்கு அவர் பால் புகட்டி இருந்தாலும் கூட அது பால்குடி பிள்ளையாக ஆகாது. ஏன்? ரெண்டு வருடத்துக்கு உள்ள பால் கொடுத்து இருந்தா மட்டும்தான் அது பால்குடி பிள்ளையாக கருதப்படும். பால் கொடுக்கலாம், எந்த பெண்ணும் யாருக்கும் பால் கொடுக்கலாம். ஆனா கண்டிஷன் என்ன? இரண்டு ஆண்டுக்கு உட்பட்டதா இருக்கணும். இது ஒண்ணு இருக்குது. இன்னொன்னு என்னன்னு சொன்னா, ஒரு முறையோ இருமுறையோ பால் புகட்டினால் அது பால்குடி உறவாக கருதப்படாது. இப்போ ஒரு ஒரு குழந்தை அழுகுது, திடீர்னு ஒரு பெண்மணி பா அவங்க வந்து என் பிள்ளைக்கு கொடுக்குற மாதிரி கொடுக்குறேன்னு சொல்லி அந்த பிள்ளைக்கு தாய்ப்பால் கொடுக்குறாங்கன்னு வைங்களேன், உடனே அவங்க பிள்ளைய ஆயிருமான்னு கேட்டால் ஆகாது. ஒரு தடவை இருமுறையோ என்ன பால் குடித்திருந்தால் அது பால்குடி உறவாக ஆகாது. பல முறை பால் கொடுக்கக்கூடிய இருந்தா தான் அது பால்குடி சட்டம், பால்குடி மகன் என்ற ஒரு பார்வை அங்கே வரும். மகனோ மகளோ அந்த பார்வை வரும். இது ஒரு தகவல். இன்னொன்று என்னன்னு சொன்னா, அந்த குழந்தைகள் தங்களுடைய வயிறு நிரம்பக்கூடிய அளவுக்கு பால் அருந்த வேண்டும். சும்மா என்ன சும்மா அழுகைக்காக வேண்டி பால் கொடுத்தாங்க, அழுகை நிப்பாடிச்சு கொடுத்துட்டாங்கன்னா அது பால்குடி பருவமா வராது. இப்படி என்ன இருக்கிறது, அந்த ரலாத் என்கின்ற பால்குடி சட்டத்திற்கென்று பல நிபந்தனைகளை மார்க்க நமக்கு சொல்லியிருக்கிறது. சரிங்களா? அந்த அடிப்படையிலே இரண்டு வயதுக்கு உட்பட்ட ஒரு குழந்தையை ஒரு பெண்மணி தத்தெடுத்து அந்த குழந்தைக்கு இவர்களே பால் ஊட்டி நல்லா வயிறு நிரம்பக்கூடிய அளவுக்கு பால் ஊட்டி வளர்த்தாங்கன்னு சொன்னா இப்ப என்ன ஆகும்? வளர்ப்பு பிள்ளை என்பதை தாண்டி பாலூட்டிய பிள்ளைன்னு வந்துடும். பால்குடி தாய், பால்குடி பிள்ளை, பால்குடி சகோதரன் என்ற அடிப்படையில் என்ன ஒரு உறவு முறை இருக்கிறது. அது அந்நியர்களாக கருதப்படாது. சரிங்களா? அப்படி எடுத்து வளர்த்தாங்கன்னு சொன்னா அப்ப ஒரு ஒரு பெண்மணி ஒரு ஆண் பிள்ளையை தத்தெடுத்து விட்டார். ஆண் பிள்ளை ஒன் ஒரு வயசு அந்த பையனுக்கு இருக்குன்னு வைங்களேன். ஒரு வயசு ஆண் பிள்ளையை ஒரு பெண்மணி தத்தெடுக்கிறார். அந்த ஆண் பிள்ளைக்கு இவர் பாலூட்டி விட்டார். அவரும் பல முறை அந்த தாய்ப்பால் அருந்திய காரணத்தினால இப்ப என்ன ஆயிரும்? பால் குடி தாய் பால்குடி பிள்ளைங்கிற உறவு வந்துடும். இப்ப இவங்க அந்நியர்களாக கருதப்பட மாட்டாங்க. இது தாய் தான். தாய்னா என்ன?
பெத்த தாயை போல வராது. ஆனால் என்ன, ஒரு பால்குடி தாய் என்ற அடிப்படையிலே வரும். ஆனா என்ன கிடையாது, அவங்க அந்நியர்கள் கிடையாது என்ற சட்டம் அங்கு வரும். இது ஒரு அடிப்படையான விஷயம். அப்ப இவங்களுக்கு ஒரு பால்குடி பிள்ளை ஆயிட்டாங்கன்னா கணவருக்கும் என்ன வராது, அவங்க அந்நிய பிள்ளையாக அவங்க கருத வேண்டிய அவசியம் இல்லை. ஏன், மனைவியினுடைய பிள்ளைன்னு வந்துடும். மனைவியினுடைய பிள்ளைங்கிறது என்ன, அது அவங்களுடைய ஒரு பிள்ளை மாதிரி தானே கருதப்படக்கூடிய சூழ்நிலை வரும். அப்ப அந்த வயதிலே தத்தெடுத்து ரெண்டு வயதுக்குள்ள தத்தெடுத்து பால் கொடுத்துட்டாங்கன்னா இந்த சிக்கல் வராது. இது ஒன்று. இப்ப பெண் பிள்ளையை தத்தெடுக்கிறாங்கன்னு வைங்களேன், ஒரு பெண்மணி ஒரு ஒன்றரை வயசு பெண் பிள்ளையை தத்தெடுக்கிறாங்க. அந்த பிள்ளைக்கு இவங்க பல முறை பால் ஊட்டுறாங்க. அந்த பிள்ளை குடிச்சு வளருதுன்னு வச்சுக்கிறோம்னு சொன்னா இப்ப என்ன ஆயிரும், இந்த பெண் பிள்ளை இந்த மனைவிக்கு பால் குடி பிள்ளை ஆயிரும். இப்ப இந்த கணவருக்கு என்ன ஆகும், மனைவியினுடைய பிள்ளைன்னு வரும்போது அவர் என்ன செய்ய மாட்டாரு, அந்நியராக கருதப்பட மாட்டார். இது ஒண்ணு இருக்கிறது. இது இல்லாத வகையில் ரெண்டு ஆண்டுகள் கடந்து ஒரு பிள்ளையை தத்தெடுத்தாலோ அல்லது தத்தெடுத்து இருந்தாலும் தாய்ப்பால் அருந்தாமல் இருந்தாலோ நாமே வளர்த்தாலும் நம்ம வீட்டிலேயே வச்சு வளர்த்தாலும் நம்ம ரேஷன் கார்டிலே பேரை சேர்த்துட்டாலும் அது நம்முடைய சொந்த பிள்ளை கிடையாது. ஒரு ஆண் பிள்ளையை தத்தெடுத்திருந்தால் அந்த பெண்மணி ஒரு குறிப்பிட்ட வயதுக்கு பிறகு தன்னுடைய ஆடையை மறைத்து உடலை உடலை மறைத்துக் கொள்ள வேண்டும். அவர் அந்நியராக தான் வைக்கணும். அது பெண் பிள்ளையாக இருந்தால் கணவர் எப்படி இருக்கணும், அதாவது அந்த வளர்ப்பு தந்தை அந்நியர்கிட்ட நடந்துக்கிறத மாதிரி தான் நடந்து கொள்ள வேண்டும். இதுதான் என்ன மார்க்கம் சொல்லித்தரக்கூடிய சட்டமாக இருக்கிறது. இதுவும் அவங்க கேட்ட கேள்விக்குரிய விடை. அடுத்து என்ன கேட்டாங்கன்னா, வாரிசு உரிமை கிடைக்குமா? இப்ப நம்ம பிள்ளைகளுக்கு வாரிசு உரிமை கிடைக்குது, அத்தாவுடைய சொத்து பிள்ளைகளுக்கு பங்கு கிடைக்குது. அதே போல வாரிசு உரிமை கிடைக்குமா என்று கேட்டா வாரிசு உரிமையெல்லாம் கிடைக்காது. இப்ப வாரிசு உரிமையை பொறுத்த வரைக்கும் மார்க்கம் நமக்கு என்ன செய்யப்பட்டிருக்கு, அழகான ஒரு வழிமுறையை நமக்கு சொல்லியிருக்கிறது. பெற்ற தாய் தகப்பனுக்கு சொத்துல பங்கு இருக்கு. அதே போல நம்ம நம்ம பெற்றெடுத்த பிள்ளைகளுக்கு சொத்துல பங்கு இருக்குன்னு வருமே தவிர இந்த பால்குடி பிள்ளைகளுக்கு என்ன வராது, சொத்துல பங்கு வராது. வளர்ப்பு பிள்ளைகளுக்கும் சொத்துல பங்கு வராது. அதே நேரத்திலே இவர்கள் விரும்பினால், இந்த பெற்றோர்கள் விரும்பினாங்கன்னு சொன்னா மூன்றில் ஒன்றுக்கு மிகாமல் அவர்களுக்கு செல்வங்களை கொடுப்பதற்கு மார்க்கம் அனுமதிக்கும். ஏன் என்று சொன்னால் ஒரு தன்னுடைய சொத்தை ஒருத்தர் என்ன செய்யலாம், மூணுல ரெண்டு பங்கு பிள்ளைகளுக்கு தான் கொடுத்தாகணும். பிள்ளைகள் தான் வாரிசுகளுக்கு. யார் அந்த இறந்த பிறகு சொத்துக்களை பெறுவார்களோ அவங்களுக்கு மூணுல ரெண்டு கொடுத்துடலாம். மூணுல ஒரு பகுதி என்ன செய்யலாம், அவரு இஸ்லாமிய வழியிலே ஒரு பள்ளிவாசலுக்காக, ஒரு ஏழைகளுக்காக, ஒரு ஊருடைய வளர்ச்சிக்காக, அல்லது இந்த மாதிரி ஒரு வளர்ப்பு பிள்ளைக்காக கொடுப்பதற்கு மார்க்கத்திலே அது பொது அனுமதி. வளர்ப்பு பிள்ளைக்கு ஒரு தனி சட்டம் அல்ல. பொதுவாக என்ன நற்காரியங்களுக்காக வேண்டி கொடுப்பதற்கு அனுமதி இருக்கிறது. சரிங்களா? அந்த அடிப்படையில் என்ன செய்யலாம், ஒருத்தர் தன்னுடைய சொத்தை மூணுல ஒண்ணுக்கு அதிகமாகாமல் அந்த பிள்ளைகளுக்காக வேண்டி வசியத் செய்வதற்கு மார்க்கத்திலே ஒரு இடம் இருக்கிறது. ஆனா நேரடியாக என்ன, அவங்க வந்து அந்த வாரிசு உரிமை பெறக்கூடிய பங்காளிகள் என்று வரமாட்டாங்க. சரிங்களா? புரியுதா?
الله أكبر الله أكبر.